அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். ஏன்னா உங்களுக்கு உண்டான பலன் வந்து பிரீஃபா இதை கொடுக்க போறேன். அதெல்லாம் பொறுமையா நிதானமா ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இப்ப விருச்சிக வீட்டுல இருந்து 2க்குண்டான அதிபதியும் 5க்குண்டான அதிபதியும் குரு பகவான் தான். அந்த குரு பகவான் 7ஆம் இடத்துல களத்திரஸ்தானத்துல வந்து இப்ப உட்கார்றாரு. இப்ப அங்க இருந்து எந்த இடம்லாம் பாக்குறாரு அப்படின்றது பாக்கணுங்க. பார்வைகள் எந்தெந்த இடம்லாம் பார்வையிடுறாரு அப்படின்னு பார்க்கும்போது விருச்சிக வீட்டுல இருந்து 11ஆம் இடம், அடுத்து விருச்சிக வீடு 3ஆம் இடம், இந்த 3 இடத்தையுமே வந்து குரு பகவான் பாக்குறாரு. அப்ப மெயினா 7ஆம் இட களத்திரஸ்தானத்துக்கு வந்து தன் வீட்டை செவ்வாய், அதாவது செவ்வாயோட வீட்டை குரு பகவான் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுப்பாருங்க. எப்படின்னா களத்திரஸ்தானத்திலே வந்து அமர்றதுனால இது நாள் வரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயமா திருமணம் நடக்கும். சுபகாரியங்கள் வீட்டுல நிச்சயமா நடக்கும். இடம் வாங்காதவங்க இடம் வாங்குவீங்க, வீடு கட்டாதவங்க வீடு கட்டுவீங்க, இல்ல கட்டின வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. அடுத்தது வீட்டுல சுப விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள், நான் சொல்றது திருமணமும் தான். அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள் இப்ப நடந்து கண்டிப்பா இந்த ஒரு வருடத்துக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல ஒரு மன மகனோ இல்ல மன மகளோ உங்களுக்கு நல்லபடியா அமையும். இது என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கேக்குறீங்க, நீங்க என்னங்க டிஆர்பி கோஸ்டம் பேசிட்டு இருக்கீங்களா, எல்லாருமே ஒரே மாதிரி பேசுறீங்களே, விருச்சிகத்துக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு, அது எதை வச்சு சொல்றீங்க, நாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே நிறைய பேர் இப்ப கேட்கலாம். ஏன்னா கால் பண்ணியே நீங்க கேக்குறீங்க நிறைய பேர். அப்படி கிடையாது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன மாதிரி தசா புத்தி அமைப்பு எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். இது வந்து பொது பலன் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இதுலயே நிறைய மாற்றத்தை கொடுக்கும் உங்க லைஃப்ல. அதுக்குதான் எல்லாருமே நாங்க ஒரே மாதிரி சொல்றோம் அப்படின்னா கிரகம் இல்லாத நாங்க சொல்ல மாட்டோம். கிரகங்கள் இந்தந்த இடத்துல இருக்குது, இதுக்கு உண்டான அமைப்பு இப்படி இருக்குன்றது தான் நாங்க பிரீஃபா எக்ஸ்பிளைன் பண்றோம். சும்மா குருட்டாம்போக்குல வந்து விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்கு, விருச்சிக ராசிக்கு இது நடக்கும் அது நடக்கும் அப்படி இல்லை. குரு பகவான் எங்க இருக்காரு, அந்த வீட்டை எந்தெந்த வீட்டை பார்வையிடுறாரு, அதுக்கெல்லாம் விஷயங்கள் இருக்கு. அதனாலதான் பிரீஃபா ஒவ்வொரு விஷயமா நாங்க சொல்லிட்டு வரோம். ஆனா எல்லாருமே வந்து டிஆர்பி கோஸ்டம் பேசுவாங்கன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. இது சில பேர் என்கிட்ட கேட்கக்கூடிய கேள்விகள், அந்த விருச்சிக ராசிக்காரங்க சில பேர் கேட்குறீங்க. ஆனா உங்களுக்கு நிச்சயமா இப்ப இந்த மே மாதத்துக்கு பிறகு நல்லா இருக்கும். ஆனா அவசரப்பட வேணாம், கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருங்க. திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுது அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை எடுத்து பாருங்க தயவு செஞ்சு. அதையும் பார்த்துட்டு இப்ப வரக்கூடிய டைம் மெர்ச் பண்ணி பார்க்கும்போது நிச்சயமா வந்து பிரிந்தவங்க கூட ஒன்னா சேரக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு இருக்குங்க. ஏன்னா குரு பகவான் வந்து 7ஆம் இடத்துல இருந்து விருச்சிக வீட்டை பாக்குறாரு. அதனால பிரிந்தவங்க கூட ஒன்னா சேர்றதுக்கு வாய்ப்புகள் நிச்சயம் இருக்கு. அதுக்குண்டான முயற்சிகள் எடுங்க. இப்ப நிறைய நாள் நீங்க வந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க, அதுக்குண்டான கஷ்டப்பட்டதுக்கு உண்டான உங்களுக்கு அந்த பலன் கிடைச்சிருக்காது. அதாவது உங்களுக்கு வந்து ஒர்க்கில் இருக்கலாம், இல்ல மேரேஜ்ல இருக்கலாம், ஏதோ ஒரு எஃபோர்ட்னு நீங்க போட்டிருப்பீங்க, அதுக்குண்டான பலன்கள் கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல இந்த குரு பயிற்சி மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு அட்டகாசமா இருக்குன்னு சொல்லலாங்க. இதுதான் உண்மை. நிச்சயமா இது உறுதியா உங்களுக்கு நல்லா இருக்கும். விருச்சக ராசிக்காரங்களும் சரி, விருச்சக லக்னக்காரங்களுக்கும் நான் சொல்றேன். ஏன்னா 11ஆம் இட லாபஸ்தானத்தை பாக்குறாங்க. அப்ப 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானமும் கூட மூத்த சகோதர ஸ்தானம். உங்களுக்கு சகோதரர் சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்க மூலியமா நன்மைகள் கிடைக்கும், அவங்க மூலியமா சில ஆதாயங்கள் கிடைக்கும், அவங்க மூலியமா உங்களுக்கு ஒரு சில குரோத் எல்லாம் நல்லா இருக்கும். நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது நிச்சயமா வந்து இந்த ஆண்டு வந்து அமைச்சு கொடுக்கறதுக்கு குரு பகவான் ரெடியா இருக்காரு. அதை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு நான் சொல்றேன். எப்படிப்பட்ட ஜாதகமா இருந்தாலும் சரி, இது கண்டிப்பா கோச்சார பலன்றது கண்டிப்பா வேலை செய்யுங்க, வேலை செய்யாம இருக்காது. அதுக்குண்டான நீங்க வந்து முயற்சியும் எடுக்கணும். அதே சமயம் உங்களுடைய ஜாதகத்தையும் நீங்க வந்து ஓரளவு பாருங்க, எங்க இருக்காரு குரு பகவான் அப்படின்றதையும் நீங்க பாருங்க, என்ன லக்னம் அப்படின்றதையும் பாருங்க. ஏன்னா எல்லாரும் விருச்சிக ராசி மட்டும் பாக்குறீங்க, என்ன லக்னம், மிதுன லக்னமா, மேஷ லக்னமா, ரிஷப லக்னமா, என்ன லக்னத்துல இருக்கீங்க அப்படின்றத அதுக்குண்டான பலனையும் எடுத்துக்கோங்க. இந்த விருச்சிக ராசி இப்ப நான் சொல்றேன் இல்லைங்களா, இதுக்குண்டான பலனையும் எடுங்க. ரெண்டுமே மெர்ச் பண்ணி பாருங்க, உங்க லைஃப்ல நிச்சயமா நடக்கும். 11ஆம் இட லாபஸ்தானத்தை வந்து குரு பகவான் பாக்குறதுனால நீங்க செய்யக்கூடிய வேலைகளை அடுத்தடுத்து ப்ரமோஷன் கிடைச்சு அடுத்த லெவலுக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். வெளிநாடு செல்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிச்சயமா இருக்குங்க. இந்த ஆண்டு முயற்சி பண்ணுங்க, நிச்சயமா வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிச்சயமா இருக்கு. அதே மாதிரி ஜாப் ப்ரமோஷன் கிடைக்கும். அடுத்து வந்து உங்களுக்கு வேலை கிடைக்காதவங்களுக்கு நிச்சயமா இந்த ஆண்டு வேலை கிடைக்கும். ஒரு நல்ல பொசிஷன்ல போய் உட்கார போறீங்க இந்த வருடம். இந்த மே மாதத்துக்கு பிறகு வந்து ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்க போறீங்க. இது நிச்சயமா நடக்க போகுது. ஏன்னா 11ஆம் இடம் வந்து எல்லாத்தையுமே கொடுக்க போகுது. இப்ப இரண்டாவது திருமணம் பண்றீங்க அப்படின்னா தாராளமா பண்ணலாம். 11ஆம் இடத்தை குரு பகவான் பாக்குறாரு. இப்போ ஃபர்ஸ்ட் மேரேஜ் பத்தி பேசிட்டு இருக்கோம், செகண்ட் மேரேஜும் நீங்க தாராளமா பண்ணலாம். இது ரைட் டைம் தான். அதே மாதிரி லவ் சக்சஸ் ஆகும். அதாவது நீங்க லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, வீட்டுல வந்து ஒத்துக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா இந்த ஆண்டு வந்து நிச்சயமா மே மாதத்துக்கு பிறகு நீங்க அப்ரோச் பண்ணி பாருங்க உங்க வீட்டுல. நிச்சயமா லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் 90% இருக்குங்க. அதனால கொஞ்சம் முயற்சி பண்ணி வீட்டுல நீங்க சம்மதிக்க வைக்கலாம். அது நிச்சயமா வீட்லயும் கேட்பாங்க. அதனால லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு. அடுத்து விருச்சிக வீட்டை பாக்குறதுனால இது நாள் வரைக்கும் உடல் ரீதியான பிரச்சனைகள், ஆப்ரேஷன் இல்லை ஏதாவது ஒரு விஷயம் ஒண்ணு போனா ஒண்ணு போனா உங்களுக்கு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும் உடலுக்கு. அந்த பிரச்சனைகளை குறைச்சி உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையும். ஏன்னா குரு பகவான் பார்வையிடுறதுனால.
அடுத்தது உங்களுக்கு கடன் பிரச்சனை நிவர்த்தி ஆகும். தொழிலில் எந்த விதமான சிக்கல்கள் இருக்காது. அதே மாதிரி உங்களை பார்த்து எதிரி கூட பயப்படுவாங்க இந்த காலகட்டம். ஏன்னா டைரக்டா உங்ககிட்ட நின்று மோதி ஜெயிக்க முடியாது, யாராலையுமே முடியாது. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க வந்து ஹெல்பிங் மைண்ட் அதிகம், மற்றவங்களுக்கு உதவக்கூடிய தன்மையும் அதிகம். அதே சமயம் பிரச்சனைன்னு வந்துருச்சு அப்படின்னா இவங்க வந்து சவால் விட்டு நின்று ஜெயிக்கக்கூடிய ஆற்றலும் இவங்க கிட்ட இருக்கு. அதனால டைரக்டா மோதி யாருமே ஜெயிக்கவே முடியாது. அது இந்த ஆண்டு உங்களுக்கு இன்னொரு ஃபேவரபுளா இருக்கு. ஏன்னா குரு பகவான் டைரக்டா விருச்சக வீட்டை பாக்குறதுனால நீங்க வந்து எதிரி பின்வாங்குவாங்க, நிச்சயமா அது நடக்கும். அது யாருன்னு நீங்க தெரிஞ்சுப்பீங்க, கூடிய சீக்கிரம் தெரியும் உங்களுக்கு. அடுத்து மூன்றாம் இடம்ன்றது தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானத்தை குறிக்குது. உங்களுக்கு தம்பி தங்கை யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமா ஆதாயங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க மூலியமா சந்தோஷங்கள், அவங்க மூலியமா உங்களுக்கு பெருமைகள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு நடக்கும் உங்க லைஃப்ல. அடுத்தது நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் வந்து வெற்றிகரமா வந்து சக்சஸ்ஃபுல்லா வருவீங்க இந்த ஆண்டு அப்படின்றது காட்டுது. ஏன்னா மூன்றாம் இடம்ன்றது தைரிய வீரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம். அந்த முயற்சி பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் வந்து 100% சக்சஸ்ஃபுல்லா வெளியே வருவீங்க. ஆனா எஃபர்ட் போடுங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் எஃபர்ட் போட்டு பலன் இல்லாம இருந்திருக்கும். இப்போ இந்த டைம் வந்து உங்களுக்கு உண்டான டைம், உங்களுக்கு உண்டான ரைட் டைம்னு சொல்லலாம். அதனால வந்து இப்போ ஒரு எஃபர்ட் வந்து ஒரு முயற்சி, ஒரு சிறு முயற்சியை நீங்க போடுங்க, அது பெரிய அளவுக்கு சக்சஸ் ஆகும். பேர் கிடைக்கிறது, புகழ் கிடைக்கிறது, சொத்து எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. ஆடை ஆபரண சேர்க்கை எல்லாமே நிச்சயமா உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி குடும்ப ஒற்றுமைகள், பிரிந்திருந்தவங்க எல்லாம் ஒன்றா சேரக்கூடிய அமைப்பு வந்து இந்த ஆண்டு இருக்குங்க, நிச்சயமா இருக்கு. அடுத்து நாலாம் இடம்ன்றது உங்களுக்கு சுகஸ்தானத்துல சனி பகவான் உட்காந்துருக்காரு. ஆறாம் இடத்தை வேற பாக்குறாரு, அதனால பயம் இல்லை. நாலாம் இட சுகஸ்தானத்துல உட்காரும் போது இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது எல்லாம் கடன் வாங்கி பண்ணக்கூடிய அமைப்புகள் இப்ப நடந்துட்டு இருக்கும். அந்த கடனை கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இப்ப அமையும். அதே மாதிரி ராகு கேது உட்கார்ந்து இருக்கிற அமைப்பும் அட்டகாசமா இருக்குங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்துல ராகு பகவான், 11ஆம் இடத்துல கேது பகவான். இதே வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுப்பாரு. பிள்ளைகளால சந்தோஷங்கள், பெருமைகள் நிச்சயமா நடக்கும். இதெல்லாம் வந்து இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமா கட்டாயம் நடக்குங்க. நீங்க நினைக்கிற விஷயங்கள் ஒவ்வொரு விஷயமா நடந்துட்டு வரும். அதாவது தொழில இருந்து, குடும்ப ஒற்றுமையில இருந்து ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள், வீட்டுல சுப நிகழ்ச்சிகள், அதே மாதிரி உங்களுக்கு பிரிந்த உறவுகள் ஒன்றா சேரத்துக்கு உண்டான அமைப்புகளும் இருக்கு. பிரிந்த உறவுகள்னா உங்களுக்கு குடும்பத்திலே வந்து சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கலாம். இப்போ வந்து ஒன்னா கூடி மகிழ்ச்சியா சந்தோஷமா மனநிறைவோட இந்த ஆண்டு நீங்க வாழ்வீங்க. ஏன்னா விருச்சகத்துக்கு இந்த டைம் வந்து ரொம்ப அட்டகாசமா இருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா ஏழாம் இட கலத்திரஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால இது நாள் வரைக்கும் முயற்சி பண்ணி திருமணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயமா திருமணம் நடக்கும். அதனால கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க.
ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், எங்களுக்கு அமையல, பொண்ணும் மாப்பிள்ளையும் அமையல அப்படின்றவங்க இப்போ ஜாதகத்தை எடுத்து கொடுத்து பாருங்க, கட்டாயம் அமையும், நல்ல வரனாவே அமையும். அதாவது வெளிநாடு பிரயாணங்கள் கண்டிப்பா போயிட்டு வருவீங்க. ஸ்டடிஸ், ஸ்கூல் குழந்தைங்க, காலேஜ் குழந்தைங்க அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா படிப்பாங்க. நல்லா வந்து பேர் எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. நல்ல மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்கு. அது மூலியமா தாய் தந்தைக்கு வந்து சந்தோஷம். அதாவது விருச்சிக ராசிக்காரங்களுடைய தாய் தந்தையர் வந்து உங்களை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி நீங்க வந்து பெருமை தேடி தரக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையுதுங்க. அதாவது ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி இப்போ கட்சியில இருக்காங்க அப்படின்னா, பாலிடிக்ஸ்ல இருக்கிறாங்க அப்படின்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க. இது ரைட் டைம்னு சொல்லலாம். ஏன்னா மண்ணை தொட்டா கூட பொண்ணாகும் அப்படின்ற கூடிய அமைப்பு தான் இந்த அமைப்பு. அதனால சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். ஜெயிக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையுது. அதாவது பொலிட்டிக்கல்ல இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து உங்களுக்கு வந்து ஓட்ஸ் நிறைய விழுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இருந்தாலும் ஜனகால ஜாதகத்துல என்ன தசா புத்தி போயிட்டு இருக்குன்றதையும் பார்க்கணும். இது வந்து 100% நடக்கும். ஆனா அதுவும் நம்ம பார்க்கும்போது 200% மெர்ஜ் ஆகும். ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு ஃபேவரபிளான தசை நடக்குதா அப்படின்றதையும் நம்ம ஒரு கண்ணோட்டத்தை பார்க்கணும். வெற்றி நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.